இது நாள் வரைக்கும் இருந்த அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன இந்தியா போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப மாத்திரம் ஆடுகின்றவர்களாக இருந்தாங்க. ஆனா சகோதரர்களை, நாங்க அப்படி ஆடனா மாட்டோம். அந்த உத்தரவாதத்தை நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தாரோம். ஒரு விஷயங்களுக்கு நான் அடிக்க அடிக்க தான் அம்மி நகரும்பாங்க. மீனவர்கள் என்ற வகையில மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை தெரியும் எங்களுக்கு. மாற்றி அமைக்கவே வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரியா? இந்திய மீனவர்களுடைய வருகை தடுத்து நிறுத்தவே வேண்டும், அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா ஏன் ஒரு விஷயங்களுக்கு நான் அடிக்க அடிக்க தான் அம்மி நகரும்பாங்க. இது நாள் வரைக்கும் நடந்துச்சு. இது நாள் வரைக்கும் இருந்த அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன இந்தியா போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப மாத்திரம் ஆடுகின்றவர்களாக இருந்தாங்க. ஆனா சகோதரர்களை, நாங்க அப்படி ஆடனா மாட்டோம். அந்த உத்தரவாதத்தை நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தாரோம். இந்தி ஏன்னு கேட்டா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சரியா? இந்தியா செய்யறது நியாயமான வேலையா இருந்தா இந்தியாவுக்கு நான் போன பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதி இந்தியாவில் தான் அங்க இருக்கின்ற கூடுதலா எனக்கு அமைச்சர் என்ற வகை அமைச்சர்களை சந்திக்க முடியாவிட்டால் கூட அங்க இருக்கின்ற முக்கியமான அதிகாரிகள் பலர் சந்திச்சு, மீனவர் சங்கங்கள் சந்திச்சு. இன்னைக்கு கூட வந்திருக்காங்க ஒருத்தர் கொழும்பு போன் பண்ணாங்க. மீனவர் சங்கங்களை சந்திச்சு, அங்க இருக்கின்ற யூடியூபர்ஸை சந்திச்சு, அங்க இருக்கின்ற பத்திரிகையாளர்களை சந்திச்சு. முக்கியமான பத்திரிகை ஒருத்தர் இந்தியாவில் இருக்குது இந்து பத்திரிகை என்பது மிக முக்கியமான பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து இந்திய படகுகள் என்ன செய்கின்றார்கள், எமது கடலை எவ்வாறு கொள்ளையடிக்கின்றார்கள் நேரடியாக பார்த்துருக்காங்க, சொல்றாங்க. யூடியூபர்ஸ் எடுத்து சொல்றாங்க. அங்க இருக்கின்ற சிறு மீன் தொழிலாளர்கள் சொல்லுகின்றார்கள் இது மோசமானது. அங்க இருக்கின்ற புத்திஜீவிகள் மத்தியிலும் கூட இன்றைக்கு பேசப்படுது என்னன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை, இவர்கள் கடலை மாத்திரமல்ல, மீன்களை மாத்திரமல்ல, என்ன நாட்டில் இருக்கின்ற கடல் வளத்தையே நாசமாக்கி கொண்டு செல்லுகின்றார்கள். இவ்வாறு கடல் வளத்தை நாசமாக்கி கொண்டு செல்வதன் மூலமாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய கடல் எல்லாமே பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அந்த வகையான வேலையை தான் இன்னைக்கு செய்கிறான். அப்ப நானும் கூட இந்தியாவில் வச்சும் கூட இது சம்பந்தமாக பல ஊடகங்களுக்கு பேட்டி அளித்து மிக தெளிவாக சொன்னேன்.
ஸ்டாலின் அவர்கள் நேற்று நான் அங்கே இருக்கின்ற பொழுது ஜெய்சங்கரை இந்திய வெளிநாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து சொன்னார்களா, இந்தியா என்ன இந்திய படகுகளை இலங்கை இராணுவம் கைது செய்கின்றது, அதனால வந்து இதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நான் சொன்ன இப்போ என்கிட்ட கேட்டாங்க அந்த கேள்வி. நான் சொன்னேன், ஏன் எதனால கைது செய்கிறாங்கன்னு சொல்லலையே அவரு. அதனால வேண்டி கௌரவ முதல்வர் அவர்களே, உங்களை கைது செய்வது ஏன் அந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். உங்களை நாங்கள் சும்மா வந்து உங்களோட கடல் பரப்புக்கு வந்து நாங்கள் எடுத்து கொண்டு வரோமா? இல்லப்பா, நீங்கள் எங்கட கடல் பரப்பை கடல் எல்லையை மீறுகின்றீர்கள், அத்துமீறி செயல்படுகின்றீர்கள். அது மாத்திரமல்ல, எங்கட நேவிக்காரனையும் அடிக்கிறானா இல்லையா? நேவிக்காரங்களையும் அடிக்கிறான். நேவிக்காரன் ஒருத்தன் கொன்று போட்டான், அதை கொன்று போட்டான். என்ன அப்ப அப்ப அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல இன்னைக்கு நேவி போகணும். நான் அவங்களோட என்ன அந்த ஹொட் வாட்டரை பிடிச்சி சும்மா பிளேசர் செய்ய விடாம எங்களோட நேவிக்கு இப்போ ஷூட் பண்ண இயலாது. போயிட்டு மடை தான் பிடிக்கணும். நேற்றும் முந்தா நாள் ரெண்டு படகுகள் கைது செய்யப்பட்டுச்சுன்னா அதுக்கு முதல் நாள் ரெண்டு படகுகள் கைது செய்யப்பட்டுச்சு. இருந்த போதிலும் கூட நாங்கள் நான் நாம் தெளிவாக சொன்னேன் என்னன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை. எனக்கு வல்வெட்டி துறையில் நான் போன பொழுது எனக்கு வல்வெட்டி துறையில் இருக்கின்ற ஒரு மீனவர் சொன்னவர் என்னன்னு கேட்டால், ஐயா முடியுமா அந்த பாருங்க எங்கட வலையை எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்தார். வலை இந்த வலையை வச்சுக்கொண்டு நான் என்னையா செய்ய முடியும்? நாலு தடவைகள் நான் வலையை வாங்கிட்டு இந்தியன் ட்ரோலர்காரன் வந்து எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போயிட்டான். ஒன்று தடுத்து நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டலன்னு சொன்னாங்க. எங்களுக்கு செய்யறது வேற வழி இல்லை, எங்களோட குடும்பத்தையும் கூட்டி கொண்டு போய் இதே கடல்ல விழுந்து சாகிறது தவிர வேற வழி இல்லைன்னு சொன்னாங்க. இதே வார்த்தையை இந்திய தூதுவர் என்னை சந்திச்சாரு கொழும்புல வச்சு, அவர்கிட்டையும் சொன்ன இதே வார்த்தை. இந்தியாவில் இருக்கின்ற இந்த முறை பதினொன்று பன்னெண்டுல சந்திச்ச அனைத்து அதிகாரிகளும் எல்லா ஊடகங்களுக்கும் கூட இதே வார்த்தையை இதே முறையில் நான் எடுத்து சொன்னேன். ஏன்னு கேட்டால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சரியா? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கின்ற இந்திய இந்திய மத்திய அரசாங்கம் தடை செய்யப்பட்டது. இந்திய மத்திய அரசாங்கம் கூட அவர்களுக்கு அறுபது லட்சம் ரூபாய் மானிய அடிப்படையில் தாரேன்னு சொல்றாங்க. பதினேழு லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டு அரசாங்கம் தாரேன்னு சொல்லுது, இதை கைவிடுங்க அப்படின்ட்டு. அப்ப அதெல்லாத்தையும் மீறி கொண்டு தான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப வருகையின் பொழுது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த எங்களுக்கு நல்ல மீன் உற்பத்தி ஆகுகின்ற காலத்துல தான் இன்னைக்கு வந்து எங்களுடைய மீன் வளத்தை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த இந்த காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் இப்போ வல்வெட்டி வல்வெட்டித்துள்ள முல்லைத்தீவு பகுதிகளில் என்ன வட்டுவாகல் பிரதேசங்கள் இறால் என கூடுதலாக உற்பத்தி செய்கின்ற காலை வந்து அடிச்சு கொண்டு போகிறான். அப்போ அதனால நம்ம சொல்லியிருக்கிறோம் என்னன்னு கேட்டால், நம்மளோட அன்ற தோழர் சீனாவுக்கு போயிருக்கார். ஏன்னா சீனா நாளைக்கு வந்துடுவார். வந்த பிறகு நாங்கள் பார்க்கிறோம் இந்த மாதம் இருபதாம் இருபத்தி ஓராம் திகதிகளில் நேரடியாக சந்தித்து இராணுவம், போலீஸா, நேவியா எல்லாத்தையும் வர வளைச்சி ஏன்னா இதை தடுத்து நிறுத்துவதற்கான, வர விடாமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நேவிக்கு என்ன உதவி வேணும், படகு வேணுமா, பெட்ரோல் வேணுமா, டீசல் வேணுமா, மேலதிகமாக விமான சாரி கப்பல் கடற்படை தேவையா, எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வருவதை தடுக்கும். இதான் என்ன தடுத்தோல். இப்போ நம்ம சரிதான் என்ன மீனவர்களாச்சு என்ன முதல் நாள் வாரார்கள் என்ன கை கைது செய்யப்பட்ட பிறகு பார்த்தா எல்லாமே சின்ன சின்ன ஆட்கள் என்ன ஒன்றுமே தெரியாத அப்பாவி ஆட்கள் தான் வாரு கூலி ஆட்களாக வாருகின்றார்கள். ஆனால் சொந்தக்காரர்கள் பெரிய ஏன்னா போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட மயிலிட்டி கடல் பரப்பில் போட்டிருக்கின்ற படகுகளை பார்க்கின்ற பொழுது என்ன கோடிக்கணக்கான பெருமதியான படகுகள். அப்போ நமக்கு இருக்கின்ற அந்த அந்த பக்கத்துக்கு நாங்கள் ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சரியா? அந்த நடவடிக்கை எடுக்கின்ற போது நாங்கள் இப்போ தீர்மானிச்சிருக்கோம் என்னன்னு கேட்டால், அதாவது இந்திய மீனவர்கள் செய்கின்ற அடாவடித்தனத்தையும் கடலுக்கு ஏற்படுத்துகின்ற அனர்த்தத்தையும் நம்மட வாயில் அல்ல, வேறு ஊடகங்கள் வாயிலாக, விசேடமாக வெள்ளக்கார ஊடகங்கள் என மேற்குலக ஊடகங்கள் வழியாகவும் இதுகளை வெளிப்படுத்துவதற்கான வேலைகளை நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நல்ல யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் வரவழைச்சு அவர்கள் மூலமாகவும் இதுகளை வெளிப்படுத்துவதற்கான வேலைகளை நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். அப்போ அந்த வேலைகள் ஒரு பார்ப்போம் சரியா? அப்போ அதனால வேண்டி நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், நிச்சயமாக இந்திய படகுகளுடைய வருகை வந்து இந்த மாதிரி சீசன்ல கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இது வளமையாக இருக்கின்ற ஒன்று இருந்தாலும் கூடுதல் அது அது அன்றைக்கு நம்ம என்றைக்கும் இல்லாதவாறு அதிகமான படகுகள் கைது செய்யப்பட்டு இருக்கு. சரியா? அப்போ அதனால மேலதிகமாக இதை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ அவ்வாறான இதுகளை முன்னெடுக்கின்ற போது இந்திய அதிகாரிகள் நினைப்பார்களா, இல்லை இதை பேச்சுவார்த்தை மூலமாக ஏதாவது தீர்த்து கொள்ளலாமா என்று அவர்கள் முன் வருவார்களாக இருந்தால் அது சம்பந்தமாக கன்சிடர் பண்றதுக்கு நம்ம தயார். இப்போ என்கிட்ட ஒரு சிலர் வந்து கேட்கின்ற பொழுது உண்மையிலேயே மீனவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதா இருந்தால் பரவாயில்லை, மீனவர்களோடு ஏதாவது ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தினா பரவாயில்லை. ஆனா கொள்ளக்காரங்களோட பேச்சுவார்த்தை நடத்திய இயலாது தானே. என்ன இன்னைக்கு இந்திய மீனவர்கள் வந்து சரியா என்ன செய்யறாங்க என்னை விட உங்களுக்கு தெரியும். நாசமாக்குறாங்களா இல்லையா? கடல் உங்களோட உங்களோட கடல் வள்ளங்களா வலைகளா நாசமாக்கிட்டு எந்த விதமான ஒரு ஈவிரக்கம் இருக்குதா? உடனே சொல்றேன், எங்களோட தொப்புள் கொடி உறவுன்னு மாத்திரம் சொல்லிக்கிறாங்க. தொப்புள் கொடி உறவும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. என்ன எங்களை நாசமாக்க வருகின்ற பொட்டம் ட்ரோலின் வேலையை தான் இன்றைக்கு இவர்கள் செய்து கொண்டு அதனால வேண்டிய உண்மையிலே நம்ம இது சம்பந்தமாக நாங்கள் மேலதிகமாக பேசுவோம், சரியா? அதனால வேண்டி நம்ம இது சம்பந்தமாக கூடுதலான கவனத்தில் எடுப்போம். அது அந்த உத்தரவாதத்தை நான் தாரிந்தேன். ஒன்று. அடுத்ததாக இன்றைக்கு நீங்கள் பல்வேறு குறைபாடுகள் சொல்லப்பட்டுச்சு. இந்த குறைபாடுகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்கின்ற திசையை நோக்கி நாங்கள் காலடி வைப்போம். அதனால இது நாள் வரைக்கும் இருந்த ஆக்கள் மாதிரினா இல்லை. ஆ இது நாள் வரைக்கும் இருந்தா இப்போ நம்ம என்ன நினைச்சு கொண்டிருந்தோம்? ஆ இந்த முறை இவர் அமைச்சராக வாரார், அடுத்த முறை அவர் தான் வரப்போறார். இனி நினைக்கிறீங்களா யாரும் வருவாங்க? இனி யாரும் வரப்போறது இல்லை.